WazirX funds அவ்வளோதானா, ஆத்துல போட்ட மாதிரி மறந்துடலாமா? I have some lakhs in that. கண்டிப்பா அதை பத்தி நான் பேச தான் போறேன் இந்த வீடியோல. ஸோ WazirX பத்தி பேசிட்டு அடுத்த டாபிக் போகலாம். ஸோ WazirX வந்து என்ன ஆச்சு அப்படின்னா, ஸோ உங்களுக்கு தெரியும், ஜூலை போன வருஷம் ஜூலை பதினெட்டு என்னவோ வந்து ஹேக் ஆச்சு. அதுக்கப்புறம் வந்து சிங்கப்பூர்ல போயிட்டு அவங்க வந்து ஒரு கோர்ட் கிட்ட மொரட்டோரியம்னு ஒரு பர்மிஷன் கேட்டாங்க. இந்த மொரட்டோரியம்னா என்ன அப்படின்னா, நார்மலா ஒரு கம்பெனி பிரச்சனையில சிக்கிறப்ப நிறைய பேர் அந்த கம்பெனி மேல கேஸ் போடுவாங்க. எனக்கு வர வேண்டிய காசு வரல. இப்ப ஏஐ மாஸ்டருக்கே காசு தொலைஞ்சு போச்சுன்னா அவருமே ஒரு கேஸ் போடுவாரு, காசு வரல அப்படின்ட்டு. ஸோ இந்த மொரட்டோரியம்ல என்ன ஆகும் அப்படின்னா, கோர்ட் வந்து கொஞ்சம் ப்ரொடெக்ஷன் கொடுக்கும். சரி, இந்த ஆறு மாசத்துக்கு வந்து இல்ல ஒரு வருஷத்துக்கு வந்து உன்னை யாரும் தொல்லை பண்ணாம பாத்துக்கிறேன், ஆனா அதுக்குள்ள நீ வந்து சொல்லு, நீ எப்படி வந்து பிசினஸை வந்து திருப்பி கொண்டு வருவ, நீ என்ன பண்ண போற, how are you going to return all this funds back to these people. நீ வந்து காசை கொடுக்காம ஓடுறதுக்கு ஆப்ஷன் கிடையாது, நீ காசை திரும்பி கொடுக்கணும். ஆனா நீ பேனிக் பண்ணி வந்த வேலைக்கெல்லாம் வைக்க தேவையில்ல, பொறுமையா உன்னுடைய ஆர்கனைசேஷனை கொஞ்சம் மேனேஜ் பண்ணி முடிஞ்ச வரைக்கும் காசை ரிட்டர்ன் பண்ணு அப்படிங்கிறது தான் வந்து இந்த ரீஸ்ட்ரக்சரிங்கான மொரட்டோரியம் பீரியட். ஸோ இந்த மொரட்டோரியம் பீரியடுக்குள்ள வந்து WazirX வந்து ஒரு பிளான் சப்மிட் பண்ணணும். சார், இந்த மாதிரி நாங்கள் வந்து இந்த மாதிரி இப்படி இப்படி நாங்கள் வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்ண போறோம், அதுக்கு இங்கே தான் ரிசோர்சஸ் இருக்கு, அந்த மாதிரிலாம் சொல்லி கடைசியில் வந்து என்னன்னா ஒரு எயிட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் ஃபண்ட்ஸ் வந்து ரிட்டர்ன் பண்ண முடியும் அப்படின்னு அவங்க வந்து சொல்லி அதை வந்து ஒரு ஓட்டெடுப்பு நடத்தி, அந்த ஓட்டெடுப்பு வந்து சில பேர் அது கண் துடைப்பு அதெல்லாம் ஃபேக் அப்படிங்கிறாங்க, சில பேர் வந்து அது ஒரிஜினலுங்கிறாங்க. அதுல எனக்கு ஒப்பீனியன் இல்லை, என்னவா வேணா இருக்கலாம். ஏன்னா it's not open, it happen within WazirX platform, right? So அதை வந்து அவங்க கோர்ட்ல போய் சொன்னாங்க. ஸோ கிட்டத்தட்ட எல்லாரோட எதிர்பார்ப்பு என்னன்னா, சரி ஜூன் மாசத்துல இந்த காசு எல்லாமே வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்ணிடுவாங்க அப்படின்ட்டு. பேரலா இன்னொரு விஷயம் என்ன நடந்திருக்கு அப்படின்னா, சிங்கப்பூர்ல வந்து எம்ஏஎஸ்ன்னு ஒன்று இருக்கு. எம்ஏஎஸ் வந்து அவங்க ஊர் எஸ்இசி மாதிரி. ஸோ அவங்க தான் வந்து கிரிப்டோ எக்ஸ்சேஞ்ச் எல்லாம் ரெகுலேட் பண்றவங்க. அவங்க வந்து கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வந்து ஒரு நியூ லா பாஸ் பண்ணாங்க. அந்த லா எதுக்குன்னா ஒரு லூப் ஹோலை வந்து அடைக்கிறதுக்கு. என்ன லூப் ஹோல் இருந்துச்சு அப்படின்னா, சிங்கப்பூர்ல வந்து ஒரு கிரிப்டோ எக்ஸ்சேஞ்ச் லைசன்ஸ் வாங்காமலே நடத்த முடிஞ்சது. ஜூன் முப்பது வரைக்குமே நடத்தலாம். அது எப்படி அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, நீங்க வந்து சிங்கப்பூர் சிட்டிசனுக்கு ஏதாவது ஒரு நீங்க சர்வீஸ் பண்ணணும்னா மட்டும்தான் வந்து உங்களுக்கு லைசன்ஸ் தேவை. நீங்க சிங்கப்பூர் சிட்டிசன் கிட்டத்தட்ட அவங்க ஊர்ல வந்து ஒரு ஒரு கோடி பேர் இருக்காங்க. இந்த ஒரு கோடி பேர் நீங்க டச் பண்ண மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வாக்குறுதி கொடுத்துட்டு உங்க வெப்சைட்டை வந்து அந்த ஊர்ல பேன் பண்ணி வச்சுட்டீங்க, பிளா ஐபில பிளாக் பண்ணி வச்சுட்டீங்க அப்படின்னா நீங்க எந்த ஒரு லைசன்ஸுமே இல்லாம எக்ஸ்சேஞ்ச் ஜாலியா நடத்தலாம் சிங்கப்பூர்ல. இப்படி ஒரு லூப் ஹோல் இருந்துச்சு. ஸோ சிங்கப்பூர் வந்து இதை பார்த்துட்டு, இல்ல என்கிட்ட லைசன்ஸ் வாங்காம எங்க ஊர்ல வந்து ஒரு எக்ஸ்சேஞ்ச் ரன் ஆகக்கூடாது, ஏதாவது ஒரு ஃபியூச்சர்ல ஒரு இஷ்யூ நடந்துச்சு அப்படின்னா எங்களுடைய பேர் தான் வந்து பாதிக்கும், அதனால யார் வந்து எக்ஸ்சேஞ்ச் ரன் பண்றதா இருந்தாலும் என்கிட்ட பர்மிஷன் வாங்கிட்டு ரன் பண்ணுங்க அப்படின்னாங்க.
அண்ட் அப்படி எம்இஐஎஸ்ல அப்ரூவ் பண்ண அப்ளை பண்ணாதவங்க ஜூன் முப்பதோட கதையை சாத்திடுங்க அப்படின்னாங்க. ஸோ இப்போ ஜூன் முப்பது வந்து இந்த மாசம் இன்னும் இருபத்தஞ்சு நாள் தான் இருக்கு, கரெக்டா? ஸோ இப்படி இருக்கப்ப வந்து நம்ம ஊர்ல இந்த வசிரெக்ஸ்ல காசு போட்டவங்க சில பேர் வந்து கோர்ட் கிட்ட போயிட்டு வந்து இதை வந்து ஒரு பாயிண்ட் எடுத்து வச்சிருக்காங்க. சரி, நீங்க வந்து ஒரு ஸ்கீம் அப்ரூவ் பண்றீங்க, இந்த காசெல்லாம் ரிட்டர்ன் பண்ணணும் அந்த மாதிரிலாம் வசிரெக்ஸ் கிட்ட அப்ரூவலே இல்லையே, ஸோ வசிரெக்ஸால எப்படி அந்த காசை ரிட்டர்ன் பண்ண முடியும்? It becomes illegal to operate in Singapore for WazirX after June thirty அப்படின்னு ஒரு கொஸ்டின் கேட்டாங்க. கோர்ட்டும் வந்து இது வந்து ஒரு வேலிடான கொஸ்டின் தானே, அவங்க கேட்கறது கரெக்ட் தான், வசிரெக்ஸ் நீங்க சொல்லுங்க இதுக்கு வந்து என்ன பிளான் வச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்றப்ப அவங்க சொல்லியிருக்காங்க, நாங்க மூணு மாசத்துக்கு முன்னாடியே பனமா பனமா வந்து நார்த் அமெரிக்காவுக்கும் சவுத் அமெரிக்காவுக்கும், அதாவது மெக்சிகோ பக்கத்துல ஒரு நாடு, அந்த நாடு வழியாக தான் அந்த பனமா நல்லா இருக்கும், பசிபிக் ஓஷன் அட்லாண்டிக் ஓஷன்லாம் வந்து கனெக்ட் பண்ற நாடு. ஸோ அந்த ஒரு நாட்டுல வந்து they have already registered அப்படின்றாங்க. ஸோ பனமால என்ன அட்வான்டேஜ் அப்படின்னா அங்கே கிரிப்டோ ரெகுலேஷன்ஸ் கொஞ்சம் ஈஸி, லைசன்ஸ் வாங்குறது ஈஸி. ஸோ இந்த சேஷல்ஸ், மொரிஷியஸ் இந்த மாதிரியான ஊர்ல தான் வந்து பிரிட்டிஷ் வர்ஜின் ஐலாண்ட்ஸ், கோஸ்டாரிக்கா இந்த மாதிரியான ஊர்ல தான் வந்து இந்த பெரிய எக்ஸ்சேஞ்சஸ் எல்லாமே போய் கடையை வைப்பாங்க. ஏன்னா வந்து அந்த கவர்மெண்ட் வந்து எதுவுமே கொஸ்டினே கேட்க மாட்டாங்க, நீ என்ன வேணா பண்ணிக்கோ அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் இருக்கும். நீங்க ஐம்பது லட்ச ரூபா கொடுத்துட்டு ஒரு கோடி ரூபா கொடுத்துட்டு நீங்க என்ன தில்லுமுல்லு பண்ணாலும் என்ன பிரச்சனை பண்ணாலும் அவங்க வந்து அந்த அளவுக்கு ஸ்க்ரூட்டினி இருக்காது. உங்களுக்கு காஸ்ட்டுமே ரொம்ப கம்மியா இருக்கும். நீங்க அத்தனை ரிப்போர்ட் சப்மிட் பண்ண தேவையில்ல, அத்தனை சிஸ்டம்ஸ் நீங்க வச்சிருக்கணும்னு அவசியம் இல்லை, யாருமே வந்து அந்த அளவுக்கு கொஸ்டின் கேட்க மாட்டாங்க. ஸோ அந்த மாதிரியான விஷயங்கள் தான். ஸோ பனமா ஈஸியா இருக்கிறதுனால பனமால வந்து they had went up and set up a company. இதை வந்து கோர்ட்டுக்கு சொன்னாங்க. ஸோ கோர்ட் வந்து கடுப்பாயிட்டாங்க. கோர்ட் என்ன சொன்னாங்கன்னா, இந்த விஷயம் நான் கேட்டதுக்கு அப்புறம் தான் நீங்க சொல்றீங்க, மூணு மாசத்துக்கு முன்னாடி பண்ணீங்கன்னா you should have kept us in the loop. Okay, court கிட்ட நீங்க ஒரு பர்மிஷன் வாங்கிட்டு ஒரு விஷயம் பண்ணிட்டு இருக்கீங்க மொரட்டோரியம் இதுல, அதுல எப்படி நீங்க வந்து எங்கிட்ட இன்ஃபார்ம் பண்ணாம நீங்க போய் கம்பெனிலாம் ரெஜிஸ்டர் பண்ணிட்டு காசையும் அங்க டிரான்ஸ்ஃபர் பண்றதுக்கு ரெடி ஆக்கிட்டு இந்த இவ்வளவு தூரம் வந்ததுக்கு அப்புறம் அதுவும் நான் கேட்டதுக்கு அப்புறம் நீங்க இன்ஃபார்ம் பண்றீங்க, ஸோ இது வந்து ரொம்ப தவறான செயல் அப்படின்னு சொல்லிட்டு வஜிரெக்ஸோட கேஸை டிஸ்மிஸ் பண்ணிட்டாங்க. ஸோ இப்போ அடுத்த விஷயம் என்னன்னா, இன்னைக்கோட ஆறாம் தேதியோட வஜிரெக்ஸ்க்கு கொடுத்திருந்த இந்த மொரட்டோரியம் முடியுது. ஸோ ஏழாம் தேதியில இருந்து யார் வேணா வஜிரெக்ஸ் மேல கேஸ் போடலாம். அந்த கேஸ் அப்படி யாராவது போட்டாங்கன்னா ஹைகோர்ட், சுப்ரீம் கோர்ட் சிங்கப்பூர்ல அதை கன்சிடர் பண்ணும். ரைட். இப்போ வந்து வஜிரெக்ஸ் என்ன பண்றாங்க அப்படின்னா, அவங்களுடைய அஃபிஷியல் இதுல இது வந்து தப்பான முடிவு, இதை எதிர்த்து நாங்க வந்து அப்பீல் பண்ண போறோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ இவங்க அப்பீல் பண்ணி அதை வந்து சுப்ரீம் கோர்ட் நிராகரிச்சிருச்சு அப்படின்னா மற்றவங்க போடுற கேஸ் எல்லாமே செல்லுபடியாகும். ஸோ ஒவ்வொரு கேஸ்லையும் வஜிரெக்ஸ் போய் வாதாடணும், அங்கே வந்து அவங்க வந்து ப்ரூவ் பண்ணணும். ஸோ யாரெல்லாம் வந்து பத்து லட்சம் இருபது லட்சத்துக்கு மேலே வஜிரெக்ஸ்ல காசு வச்சிருக்காங்களோ அவங்களாம் கிட்டத்தட்ட எல்லாருமே வந்து கேஸ் போட்டுடுவாங்க. ஸோ அப்படி இருக்கப்ப வந்து இதுல ஒரு சோகமான விஷயம் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, WazirX வந்து இத்தனை கேஸ் வந்து நடத்துவாங்கல்ல, நடத்துறதுக்கான செலவும் இந்த கஸ்டமர் ஃபண்ட்ஸ்ல தான் எடுப்பாங்க. ஆல்ரெடி அவங்க வந்து ஒரு நூறு இரநூறு கோடி எடுத்து வச்சிருக்காங்க. ஸோ அந்த காசை எடுத்து தான் வந்து செலவு பண்ணுவாங்க. ஸோ WazirX வந்து ஓரளவுக்கு கரெக்டாக பண்ணணும் அப்படின்னா கம்பெனியை மூடிட்டு அவங்க WazirX website இது எல்லாத்தையும் வித்துட்டு மொத்தமாக வர காசை கஸ்டமர்ஸ்க்கு டிஸ்ட்ரிபியூட் பண்ணிட்டாங்க அப்படின்னா அதுதான் வந்து உடனே காசு கிடைக்கிறதுக்கான வழி. ஆனால் அவங்க அதை பண்ணாம எப்படி வந்து பொறுப்புகளை தட்டி கழிச்சு எவ்வளோ தூரம் டிலே பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு டிலே பண்ணி அவங்க சைடில் எந்த பிரச்சனையுமே வராம இதை வந்து சால்வ் பண்ணணும்னு பாக்குறாங்க கஸ்டமர்ஸ்க்கு முடிஞ்ச வரைக்கும். இப்போ வந்து நீங்க பாத்தீங்கன்னா அந்த டைம்ல நீங்க ஒரு ரிப்பிள் வச்சிருந்தீங்க அப்படின்னா இப்போ வந்து அவங்க அந்த டைம்ல இருந்த ரிப்பிளோட ப்ரைஸ்ல எண்பத்தஞ்சு சதவீதம் தராங்க. அவங்க அந்த ரிப்பிள் திருப்பி தரல. ரிப்பிள் வந்து அதுக்கப்புறம் ஆறு மடங்கா இருக்கு. நீங்க அந்த ரிப்பிள் அப்படியே வச்சிருந்தீங்க அப்படின்னா நீங்க நூறு ரூபாய்க்கு ரிப்பிள் வச்சிருந்தீங்கன்னா இப்போ வந்து அது வந்து அறுநூறு ரூபா. ஆனா அவங்க எவ்வளவு திருப்பி தராங்கன்னா எயிட்டி ஃபைவ் ருபீஸ் திருப்பி தராங்க. ஸோ இதுவுமே வந்து ஆல்ரெடி அந்த கொடுக்குற காசே ரொம்ப கம்மியான காசு. இப்போ இந்த WazirX லிக்விடேட் பண்ணி அந்த பிராண்ட் வேல்யூலாம் ஸோ அவங்களுக்கு ஓரளவுக்கு at least two hundred three hundred மில்லியனாவது வந்து வரும் வித்தாங்கன்னா, ரைட்? அந்த காசையும் சேர்த்து கஸ்டமர்ஸ்க்கு கொடுத்தாங்கன்னா ரெக்கவரி வந்து நல்லாவே இருக்கும். ஸோ அதுதான் அவங்க வந்து செய்ய வேண்டிய செயல். ஆனால் வந்து அவங்க அதை பண்ணாமல் இருக்காங்க.
Crypto products and N F Ts are unregulated and can be highly risky. There may be no regulatory recourse for any loss from such transactions.